வணக்கங்க, my hobby channel Rajeshwari. நம்ம கீரையே போட தேவையில்லைங்க. ஒரு தடவை ஈல்டு எடுத்துட்டால் போதுங்க, தானாகவே முளைக்கிது பாருங்களேன். எங்கெங்கெல்லாம் இருக்குது பாருங்கள், தானாகவே சில இடங்கள்ல அதுவே முளைச்சிக்குது. இந்தா இதோடைய இலையை மட்டும் பாருங்கள், இவ்வளோ பெருசு இருக்குதுன்னு. இங்கே பாருங்கள், விதைகள் பட்டு மழை வரும்போது அதுவாக தெரித்து நிறைய வளருதுங்க. அங்கங்கே எல்லா கீரையும் வளருதுன்னு வைங்களேன். இதெல்லாம் பறிச்சாலே போதுங்க. பாருங்கள், மிளகு தக்காளி தானாகவே வந்திருக்கு. அப்போ மண் மட்டும் நம்ம செரிமானமான மண்ணாக சரியான மண்ணாக போட்டுட்டோம் அப்படின்னா பாருங்கள், தானாகவே முளைக்கிது பாருங்கள் கீரைகள்லாம். கீரைகள்லாம் நம்ம தனியாக விதை போடணுன்னே இல்லை. பாருங்கள், இது தொய்யக்கீரை, தொய்யக்கீரை முளைச்சிருக்கு, சிறுகீரை முளைச்சிருக்கு. இங்கே பாருங்கள், நிறைய கீரைகள். இதெல்லாம் எதுவுமே விதை போடலைங்க. விதை போடாமல் நம்ம ஏற்கனவே இருந்த விதைகள்லேயே வந்திருக்கு கீரைகள்லாம். பாருங்கள், இந்த கீரைகள் நிறைய முளைக்குது பாருங்களேன். நிறைய கீரைகள் இருக்குது. இதே போதுங்க, ஒரு கத்தைக்கு மேலே வரும் அங்கங்கே எடுத்தோம்னா. கீரைகளுக்குன்னு தனியாக நம்ம போடணுங்க பாருங்க. மிளகா தக்காளி தழை போடணும்னு அவசியம் இல்லைங்க, நிறைய வளர ஆரம்பிச்சிரும். நன்றிங்க.